சுமந்திரன் போன்ற ஆட்கள் சுமந்திரனுக்கு ஒன்றை சொல்ல வேண்டும். நீ முன்னர் ரணிலோடு இருக்கின்ற போது உங்களுக்கு நல்ல அந்த பாவியோடு அவனுடைய பயில்களை தூக்கி கொண்டு ஓடுகின்ற பொழுது தமிழ் மக்களுடைய பிரச்சனை உனக்கு விளங்கவில்லை. அன்றைக்கு உனக்கு அவனோடு உறவாடுகின்ற பொழுது உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அதனால் வாருங்கள் மக்களே, ஹர்த்தாலுக்காக அணிதிரள்வோம் என்று கூறுகின்றார். அந்த நீலப்படையின் தலைவராக இருந்தது நாமல் ராஜபக்ச. அதனுடைய மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளராக இருந்தவர் இந்த சாணி. பாவித்தனமானவர்களுக்கு நாங்கள் ஒன்று சொல்ல வேண்டும். கடந்த காலங்களில் அந்த காற்றலை மின்னலை உற்பத்தியாளர்களுக்கு காணி வழங்கியது யார் என்றால் வேறு யாரும் இல்லை, இந்த பாவிகளாக. லால்காந்த் என்பவர் சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து விவசாயம் செய்தவர். இன்றைக்கும் கூட விவசாயம் செய்கின்றனர். இன்றைக்கும் கூட தங்களுடைய வீட்டில் இருக்கின்ற பொழுது அங்க இருக்கின்ற தென்னை மரமா, மாமரமா, பலாமரமா அனைத்தையும் நீர் பரிசீலனைக்கு உட்படுத்துகின்ற, அனைத்தோடும் ஒன்றாக உறவாடுகின்ற ஒரு நபர் என்றால் விசியார் வந்து உங்களுடைய லால்காந்த். அப்ப அந்த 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 எங்களுடைய பிரதேசத்தை, எங்களுடைய விவசாயத்தை, அப்ப அந்த வகையில் அந்த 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 அதாவது மக்களுக்கு சொந்தமான இடங்களை, காணிகளை, அதில் இருக்கின்ற மரங்களை, செடிகளை, கொடிகளை நேசிக்கின்ற ஒரு மனிதனால் மாத்திரமே மக்களுடைய காணிகளை நேசிக்க முடியும். அந்த வகையில் மக்களையும் காணியையும் ஒன்றாக நேசிக்கின்ற, ஏனென்றால் காணி உரிமை என்பது பொதுவாக நாட்டுக்கு இவ்வாறானால் என்றும் எங்கள் விசேடமாக யாழ்ப்பாணத்திற்கு அல்லது வடகிழக்கில் வாழ்கின்ற மக்களுக்கு காணி என்பது சொந்தமான வாழ்வியல் ஒன்று. அது எங்களுடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்திருக்கின்ற ஒன்று. அப்ப அந்த காணியை தங்களுக்கு கிடைக்காது தவித்த மக்கள் இருக்கின்றார்கள். தாங்களுடைய காணிகளை தாங்களுடைய பிள்ளைகளுக்கு எழுதி வைத்து விட்டு செல்ல வேண்டும், அல்லது தாங்களுடைய பேரப்பிள்ளைக்கு எடுத்து வச்சு செய்ய வேண்டும், தங்களுக்கு மகளுக்கு மகளுக்கு பேத்திக்கு பேரனுக்கு எழுதி வைத்து விட்டு செல்ல வேண்டும் என நினைத்த எங்களுடைய பல தாத்தாமார்கள், பல பாட்டன்மார்கள் செத்தே போய்விட்டார்கள். அவர்களுடைய கனவு நனவாகாத ஒரு பிரச்சனை இருந்தது. அந்த கனவுகள் அனைத்தும், மக்களுக்கு காணி இல்லாத குறைகள் அனைத்தையும் தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை உங்களுடைய லால்காந்த், எங்களுடைய அமைச்சர் லால்காந்த் அவர்கள் நிச்சயமாக தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்கின்ற நபராக. அது மாத்திரமல்ல, அரசாங்கத்தில் இருக்கின்ற எங்கள் கட்சியில் இருக்கின்ற ஒரு தீவிரமான அமைச்சர் என்றால் வேறு யாரும் இல்லை, அது எங்களுடைய லால்காந்த். அந்த வகையில் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, உங்களுடைய பிரச்சனைகளை கண்காணிப்பதற்கு, அது மாத்திரமல்ல, தனது இளம் வயதிலேயே தனது மூத்த அரசியல் வெளிப்பாடுகள், மூத்த அறிவியலை வெளிப்படுத்துகின்ற நபர்தான் எங்களுடைய பிரதி அமைச்சர், உங்களுடைய பிரதி அமைச்சர் உங்களுடைய ரணசிங்க அவர்கள். அப்ப அந்த வகையில் நல்ல அமைச்சர், நல்ல பிரதி அமைச்சர், நல்ல செயலாளர், நல்ல ஏனைய துறை சார்ந்த நிபுணர்கள் அனைவராலும் உள்ளடங்கி இருக்கின்ற இந்த அமைச்சு இது நாள் வரைக்கும் இந்த கொள்ளையர்களிடம் இருந்த காணி கொடுக்கின்ற பொழுது அதிலும் லஞ்சம் வாங்குகின்ற, காணியை மக்களுக்கு தெரியாத வித்து அதையும் பணம் சம்பாதிக்கின்ற கும்பலிடம் இருந்தது இது நாள் வரைக்கும். அந்த கும்பலிடமிருந்து மாற்றப்பட்டு இன்றைக்கு மக்களுடைய நலன்களை முதன்மைப்படுத்திய ஒரு அமைச்சராகவும் அமைச்சாகவும் செயற்படுகின்ற ஒரு தருணத்தில் தான் நாங்கள் இந்த இமிகம என்கின்ற உரிமை என்கின்ற வேலை திட்டத்தை வடக்கில் இருந்து ஆரம்பித்திருக்கின்றோம். ஒரு காலம் கடந்த காலங்களில் சொன்னாங்க, வடக்குக்கு வசந்தம் என்று சொன்னார். வசந்தம் வந்ததா அல்லது அவர்களுடைய வாழ்க்கையில் வசந்தம் வந்ததா என்று தேடி பார்ப்போம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கையில் வசந்தம் என்றைக்கு துளிர் விடுகின்றதோ அன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையும் வசந்தமாகும். மக்கள் வேறு, நாங்கள் வேறு கிடையாது. இது மக்களுக்கான அரசாங்கம், உங்களுக்காக உருவாக்கப்பட்ட அரசாங்கம். இந்த நாட்டில் இது நாள் வரைக்கும் லஞ்ச ஊழல் மோசடி மலிந்து போன தேசம், நாடு வங்குரோகம் அடைந்து நாசமாக்கப்பட்டிருந்த நாடு. இந்த நாட்டில் பிறக்கின்ற பிள்ளை எல்லாம் கருப்பிள்ளை, கருவில் வளர்கின்ற பிள்ளையும் கூட கடனாளியாக்கப்பட்ட நாடு. அந்த நாட்டை முன்னேற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த நாட்டை நாசம் செய்தவர்கள் கடந்த 76 வருடங்களாக ஆட்சி செய்தவர்கள். அதற்கு தமிழா சிங்களமா முஸ்லிமா என்ற பேதமில்லாத அனைத்து அரசியல்வாதிகளும் வக்களத்து வாங்கியிருக்கின்றார்கள், ஆதரவு வழங்கியிருக்கின்றார்கள். அவ்வாறு ஆதரவு வழங்கியவர்கள் கடந்த காலங்களில் தமிழ் மக்களை கொன்றவர்கள், கடந்த காலங்களில் எங்களுடைய தமிழ் இளைஞர் யுவதிகளை கடத்தியவர்கள், கடந்த காலங்களில் தமிழ் மக்களை பூண்டோடு அழிக்கின்ற செயற்பாடுகளை முன்னெடுத்தவர்களோடு கடந்த காலங்களில் ஆட்சி செய்தவர்கள்.
இந்த சுமந்திரன் போன்ற ஆக்கள் சுமந்திரனுக்கு ஒன்றை சொல்ல வேண்டும். நீ முன்னர் ரணிலோடு இருக்கின்ற போது உங்களுக்கு நல்லது. ரணில் என்பவன் யார்? 81ஆம் ஆண்டு எங்களுடைய யாழ் நூலகத்தை எரித்து சாம்பலாக்கி 97,000 புத்தகங்களை கொளுத்திய பாவி. அந்த பாவியோடு அவனுடைய பயில்களை தூக்கி கொண்டு ஓடுகின்ற பொழுது தமிழ் மக்களுடைய பிரச்சனை உனக்கு விளங்கவில்லை. 83ஆம் ஆண்டு ஜூலை கலவரத்தின் பொழுது இந்த நாட்டின் தமிழ் மக்களுக்கு இருந்த இறுதியான நம்பிக்கைக்கு வேற்று வைத்தவர்கள் வேறு யாருமல்ல, அன்றைய ஐக்கிய தேசிய கட்சி, ரணில் விக்ரமசிங்கா, பிரேமதாசா, ஜே.ஆர். ஜெயவர்தனா. அன்றைக்கு உனக்கு அவனோடு உறவாடுகின்ற பொழுது உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கு சொல்லுகின்றார், தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை காணிகளை கொள்ளையடிக்கப் போகின்றார்கள், அதனால் வாருங்கள் மக்களே ஹர்த்தாலுக்காக அணிதிரள்வோம் என்று கூறுகின்றார். நாங்கள் ஒன்றை இந்த இடத்தில் குறிப்பிட்டாக வேண்டும். செம்மணி புதைகுழி என்றாலும் சரி, கடந்த காலத்து பாவிகளால் எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்டார். மட்டக்களப்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் இடம்பெறுகிறது. ஒரு 10-15 பேர் இருக்கிறாங்க, சாணக்கியனும் இருக்கிறாரா. அந்த சாணக்கியன் கடந்த காலத்தில் ஒரு நீலப்படை என்று ஒன்று உருவாக்கப்பட்டு இந்த ரணில் மஹிந்த ராஜபக்சாவுடைய அரசாங்கத்தில் அந்த நீலப்படையின் தலைவராக இருந்தது நாமல் ராஜபக்ச. அதனுடைய மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளராக இருந்தவர் இந்த சாணக்கியன். மக்களை கொன்பதற்கு உறுதுணையாக இருந்த கொன்ற நபர்களோடு சேர்ந்து கொண்டிருந்த நபர்கள் இன்றைக்கு சொல்லுகின்றார்கள், இந்த கொலைக்கு எதிராக அணிதிரள வேண்டும். நாங்களும் சொல்லுகின்றோம், இந்த கொலைகளுக்கு எதிராக அணிதிரள வேண்டும், இந்த கொலைகளை சரியான முறையில் விசாரிக்க வேண்டும். அதன் காரணமாகவே இன்றைக்கு செம்மணி புதைக்குழிகளுக்கு சரியான பாதுகாப்பு, அதனுடைய தேடல், அதை மீண்டும் தோண்டுவது, ஸ்கேன் யந்திரத்தை கொண்டு வருவது, அனைத்தையும் சரிவர செய்து நாளைக்கு உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது மாற்று கருத்துக்கிடமில்லை. அதனால் சுமந்திரன் அவர்களே, சாணக்கியன் அவர்களிடம் நாங்கள் சொல்லுகின்றோம், நீங்கள் போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ற ஆடுவதற்கு இங்கு இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு கொண்ட கட்டிய சீனர்கள் அல்ல என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். மக்களுக்கும் தெரியும், எங்களுடைய இளைஞர் யுவதிகளுக்கு தெரியும் இன்றைக்கு நாட்டில் என்ன நடக்கின்றது என்று, எங்களுடைய அரசாங்கம் என்னத்தை செய்து கொண்டிருக்கின்றது என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். அந்த வகையில் மக்களுக்கு விரோதமான எந்த விதமான நடவடிக்கையிலும் எடுக்கப் போவதில்லை என்பது இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாக சொல்லுகின்றோம். அதே நேரத்தில் மக்கள் மீது கட்டவிழ்த்துவிடப்பட்டிருப்பதாக கூறுகின்ற அடக்குமுறை என்ன அடக்குமுறை? கடந்த காலத்தில் மக்களை அடக்குமுறைக்குள்ளாக்கியது, கடந்த காலங்களில் மக்களுடைய சொத்துக்களை சூறையாடியது, மக்களுடைய காணிகளை கொள்ளையடித்தது வேறு யாருமல்ல, முன்னைய அரசாங்கம். இன்னைக்கு மன்னாரில் ஒரு பிரச்சனை வந்திருக்கின்றது. காற்றலை மின் நிலையம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகின்றதாம். அங்கிருக்கின்ற கனிய மணல் அகழ்வு நடைபெறுகின்றதாம். அந்த கனிய மணல் அகழ்வு கொள்கின்ற போது அங்கிருக்கின்ற ரிஷாட் பதியுதீன் அவர்கள் வந்து சொல்லுகின்றார், அது மக்களுடைய காணிகள், மக்களுடைய இடங்கள் எல்லாம் சூறையாடப்பட போகின்றது இந்த அனுரோட அரசாங்கத்தின். பாவித்தனமானவர்களுக்கு நாங்கள் ஒன்று சொல்ல வேண்டும். கடந்த காலங்களில் அந்த காற்றலை மின்னலை உற்பத்தியாளர்களுக்கு காணி வழங்கியது யார் என்றால் வேறு யாரும் இல்லை, இந்த பாவிகளாக. அவர்களுக்கு காணி வழங்குவதற்கான அனுமதியை கொடுத்தவர்கள் யார் என்றால் வேறு யாரும் இல்லை, இந்த பாவிகளாக. அங்கு இருக்கின்ற கடல், அதாவது மணலை அகழ்வதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுத்தவர்கள் வேறு யாரும் இல்லை, இந்த பாவித்தனமான முன்னைய ராஜபக்சாக்களுடைய ஆட்சியில் இருந்த, ரணிலுடைய ஆட்சியில் இருந்த, அன்றைக்கு அமைச்சர்களாக இருந்த, அமைச்சர்களாக இருந்து மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்த, மக்களை ஏமாற்றிய நபர்களால். அவ்வாறான ஏமாற்றுக்காரர்கள் எல்லோருமே இன்றைக்கு தெரிகின்றது அவர்களுக்கு. இன்றைக்கு மக்களிடம் வந்து போய் சொல்ல முடியாது, மக்களை ஏமாற்ற முடியாது, மக்களுடைய சொத்துக்களை சூறையாட முடியாது, லஞ்சம் வாங்க முடியாது, மோசடி செய்ய முடியாது. அவ்வாறு மோசடி லஞ்சம் வாங்குகின்ற நபர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளையே இந்த அரசாங்கம் முன்னெடுக்கின்றது. இந்த அரசாங்கம் மிக தெளிவாக சுத்தமாக இருக்கின்றது இந்த லஞ்ச ஊழல் மோசடிக்கு எதிராக. அதனால் வேண்டி கடந்த காலங்களில் லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்ட இருக்கின்ற ஒரு சில தமிழ் அரசியல்வாதிகள் இன்னும் கொஞ்ச நாள்ல கம்பி என்ன போகின்றார்கள். வடக்கு மாகாணத்தில் இருக்கின்றவர்கள் கம்பி என்ன போகின்றார்கள். மன்னாரில் இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் கம்பி என்ன போகின்றார்கள். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு உங்களிடம் வெள்ளையும் துளையுமாக காட்டிக் கொண்டிருக்கின்ற நாங்கள் சுத்தமானவர்கள், பரிசுத்தமானவர்கள், தமிழ் மக்களுக்காக உரிமைக்காக போராடுகின்றவர்கள் என்று கூறுகின்ற அனைவருடைய முகத்திரை கிழிச்செறியப்பட போகின்றது என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள வேண்டும். அதனால் அவர்கள் அரண்டு போயிருக்கின்றார்கள், பயந்து போயிருக்கின்றார்கள். அந்த பயத்தின் காரணமாக இன்றைக்கு இந்த அரசாங்கத்தின் மீது அவதூறுகளை ஏற்படுத்துவதற்கு, தமிழ் மக்கள் மீது நம்பிக்கையின்மையை ஏற்படுத்துவதற்கு, அவநம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கு, தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை சிதைப்பதற்கு, தமிழ் மக்களை மீண்டும் சென்று இனவாத பொறிக்குள் தள்ளுவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுக்கின்ற பாவித்தனமான நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றோம். அதனால் அன்பாக அந்த தமிழ் மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல, அந்த வகையான பொறியில் அந்த வகையான செயற்பாடுகளுக்கு நீங்கள் இரையாக வேண்டாம் என நாங்கள் கேட்டுக்கொள்வோம். நாங்கள் என்பது எங்களுடைய அரசாங்கம் என்பது உங்களுடைய அரசாங்கமாகும். முன்னைய காலங்களில் அமைச்சர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது உங்களுக்கு தெரியும். அரசியல்வாதிகள் என்பது ராஜ பரம்பரையாக பிரபுக்களாக இருந்தார்கள், நிலச்சாந்தர்களாக இருந்தார்கள். அந்த நிலைமை மாற்றியமைக்கப்பட்டு இன்றைக்கு ஒரு சாமானிய மனிதனின் பிள்ளைகளாக இருக்கின்ற சாமானிய மனிதரிடமிருந்து வருகை தந்த லால்காந்த் அவர்களே உங்களுடைய அமைச்சராக இருக்கின்றார். அந்த வகையில் இன்றைக்கு இந்த இனிகம வேலை திட்டம் என்பது மக்களுக்கான வேலை திட்டம். அந்த வேலை திட்டம் தொடரும். அதே நேரத்தில் இன்றைக்கு வழங்குகின்ற இந்த காணி உறுதிகளுக்கு அப்பால் மேலும் காணிகள் வழங்கப்பட இருக்கின்றது. அதனால் இங்கு இருக்கின்ற மக்கள் எந்த விதத்திலும் தயக்கம் வேண்டாம், பயம் வேண்டாம், அச்சம் வேண்டாம். அனைவருக்கும், அதாவது இந்த காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் கீழ் இருக்கின்ற அனைத்து காணிகளும் மக்களுக்கு கூடிய சீக்கிரம் வழங்கப்படும் என்பதை கூறிக்கொண்டு இன்றைக்கு வருகை தந்து உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு.